இது வந்து கார்ப்பரேட் களவாணிகளோட திட்டம். அது இதை மாநில அரசும் தலையிட முடியாது, மத்திய அரசும் தலையிட முடியாது. இது சர்வதேச சதிகாரர்களுடைய கும்பல். இது தனி மனித சுதந்திரம் இதெல்லாம் உடச்சி எரிஞ்சு சோசியல் மீடியா மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ டிவி காலம் முடிஞ்சு போச்சு. பான் வீடியோக்குன்னு தனி சைட்ஸ் இருக்குது, நல்லா ஓடுது. அப்போ அதுக்கு பெர்மிஷன் கேட்குறாங்க. நாங்கள் டிவி சேனலில் இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம் லைவாக அப்படிங்கும்போது கவர்மெண்ட் இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ தர முடியாது, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல்.
லிட்ரலாக ரொம்ப வந்து அது ஒரு என்ன சொன்னால் ஒரு கிரேடு இறங்கி இறங்கி போகுதுன்னு அந்த மாதிரி இருக்குது.
நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராமை கொண்டு வந்தால் தான் குடும்பத்தை சிதைக்க முடியும், அப்போ தான் பிஸ்னஸ் பண்ண முடியுன்றதுக்காக பண்ணுறது. இது இவர்களெல்லாம் தடுத்து நிறுத்த மாட்டாங்க, போலீஸும் தடுக்காது. இது வந்து பார்க்குறவன் திருந்தினா மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி நிறுத்தும்.
சமீபத்தில் பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து மக்களால் விரும்பப்படுற ஒரு நிகழ்ச்சி. ஆனாலுமே அந்த நிகழ்ச்சியில் என்னங்க இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சமூக ஆர்வலர்கள்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பித்தாங்க. அதே சமயத்தில் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு எம்எல்ஏ, அவர் வந்து இல்லை இல்லை நான் முற்றுகையிடுவேன், அடித்து உடச்சிருவேன், எனக்கு வந்து பயங்கர கோபமாக இருக்குது, இது சமுதாய சீர்கேடு அப்படின்னு இருக்காரு. அதை பற்றி கேட்கலாம்னு நினச்சேன். வணக்கண்ணே, உமபதி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்கண்ணே, அது இந்த பிக் பாஸ் பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன? ஆரம்பத்தில் நீங்கள் நிறையா பேசி பார்த்துருப்பீங்க, வந்த ஆர்டிஸ்ட்டு எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னு. லிட்ரலாக ரொம்ப வந்து அது ஒரு என்ன சொன்னால் ஒரு கிரேடு இறங்கி இறங்கி போகுதுன்னு அந்த மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை இப்போ வந்து என்னென்னா, இப்போ டிவி சேனலோடைய டிவிக்களோடைய காலம் முடிஞ்சு போச்சு.
ம்
முதல்ல என்ன இருக்கும், ஒரு டிவி போனோன்னா ஆன் பண்ணோன்னே ஆன் ஆகும்.
ம்
ஒரு ரிமோட்டு தான் இருக்கும், கேபிள் கனெக்ஷன் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஆன் பண்ணோடனே ஆன் ஆகி ஏதோ ஒரு சேனல் ஓடிட்டு இருக்கும். அடுத்து one two three four five six seven eight அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு முப்பது இருபது சேனல் நமக்கு பிடிச்ச இப்போ சன் டிவியா ரைட்டு, இப்போ விஜய் டிவியா ஜெயா டிவியான்னு பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. என்றைக்கு செட்டாப் பாக்ஸ்னு ஒன்று வந்ததோ, செட்டாப் பாக்ஸு இந்த ஆன்லைனில் டிவின்னு வந்ததோ அன்னைக்கே டிவி காலத்தை அவங்களே முடிச்சு வச்சிட்டாங்க.
ம் ம்
நானூறு சேனலு முந்நூறு சேனல் இதெல்லாம் எவனும் பார்க்கவே மாட்டான். காசை வாங்கிட்டு என்ன பண்ணுறான், ஃப்ரீ சேனலை பூரா கொண்டு போய் இவன்ட்ட தள்ளுறது.
ம்
ஹிந்தி, மராத்தி, பங்கா நானூறு சேனல் கணக்கு காட்டுவாங்க. இந்த நானூறில் நம்ம பார்க்குறது நாலு சேனல் கூட இருக்காது.
ம்
கணக்கு காட்டுறதுக்கு பேக்கேஜ்னு சொல்லி அதில் ரெண்டை கட் பண்ணி இதில் தூக்கி போடுறது, இதில் ரெண்டை கட் பண்ணி அதில் தூக்கி போடுறதுன்னு போட்டப்பயே டிவி காலங்களை அவங்களே முடிச்சு அவங்களே முடிச்சிட்டாங்க. அப்போ ஒருத்தன் வந்து என்னென்னா செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ணணும்.
ஆ ம்
அதே பல பேருக்கு தெரியாது. ஆன் பண்ணி பார்ப்பா, ரொம்ப நேரம் ஆகும், அது சுற்றிக்கிட்டே கிடக்கும். அப்புறம் பார்த்தா ஒன்றுமே வராது. அப்புறம் பார்த்தா இந்த ரிமோட்டுன்னுவாங்க. இதை ஆன் பண்ணால் இது சுற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னு வந்து யூடியூப் அது இதுன்னு என்ன நினச்சோ காட்டும், டிவி காட்டாது.
ம்
அப்புறம் படிப்பறிவு இல்லாதவர்கள் பார்க்குற ரொம்ப அதுக்குள்ளே போய் இதில் போய் அப்படின்னு பார்ப்பாங்க. பார்க்கும்போது பார்த்தா சன் டிவி இரநூத்தி நாற்பத்தி ஏழில் இருக்கும், விஜய் டிவி முந்நூற்றி இருபத்தி நாலில் இருக்கும்.
ம் ம்
பாலிமர் டிவி ஐநூற்றி எழுபதில் இருக்கும். இதெல்லாம் நகர்த்தி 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 பார்க்குறதுக்குள்ளே விளங்கி போயிடும். ஸோ இப்படி இவங்களே ஒழிச்சு விட்டாங்க டிவி சேனலை இடத்த மாற்றி. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிவியோடைய காலம் அந்திம காலம் வந்துருச்சு. எப்போ நைன்டி ஃபோரில் ஆரம்பிச்சது, டூ தௌசண்ட் ஃபோரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருபது வருஷம்தான். டுவெண்ட்டியில் கொரோனாக்கு முன்னாடியே பேப்பர் காலத்தை முடிச்சு வச்சிட்டாங்க. பேப்பரை போட்டு மண்ணை மூடிட்டாங்க. கொரோனாக்கு முன்னே கொரோனாவோட பேப்பர் காலி. அதுக்கப்புறம் டிவியும் கொரோனாக்கு அப்புறம் டிவியும் காலி. பிரேக்கிங் ஈக்கின்னு போட்டு கண்டதெல்லாம் போட்டு சடங்கானதெல்லாம் பிரேக்கிங்கில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிளவி சேர்த்தது, சடங்கானது, போனது வந்ததெல்லாம் பிரேக்கிங் டண்டடா டண்டடா மியூசிக்கை போட்டு ஒரு ஒரு காலத்தில் பிரேக்கிங்கிறது நாங்கள் இருக்கும்போது அதிர்ச்சிகரமான செய்தியை மட்டும்தான் பயங்கரமாக இருக்கணும். இப்போ டெல்லி குண்டு வெடிப்பு, ரைட், விஜய் மூட்டு கூட்டத்தில் நாற்பது பேர் செத்து போயிட்டான், இதுதான் பிரேக்கிங். இப்போ வந்து அப்படி இல்லை,
ஆமாம், நான் நேற்று கூட ஒரு நியூஸ் பார்த்தேன். ஏதோ ஒரு வீட்டில் வந்து குடிநீர் டேங்கு ஃபில் ஆகி அது கீழே வரைக்கும் வந்து கீழே கிரவுண்டு ஃப்ளோர் ஃபுல்லாக தண்ணி நனைஞ்சதை ஒரு நியூஸ் ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க.
பிரேக்கிங் போடுறாங்க, நியூஸ் போடுவாங்க, பிரேக்கிங் போடுவாங்க.
பிரேக்கிங்காகவும் போடுறாங்க.
ஏன்னா இது இல்லைன்னா சோறு வேகாது இல்லை சார்.
அதிர்ச்சிகரம் சொல் ஆ
அது என்ன காரணம்னா, அப்படி டிவி சேனல்லாம் ஒடிஞ்ச உடனே இந்த சோசியல் மீடியா வந்துருச்சு. சோசியல் மீடியா வந்தவுடனே இவங்க இவ்வளோ நாள் எதை கட்டி காப்பாற்ற வச்சுருந்தாங்கன்னா, பிரிண்ட் மீடியாவும் டிவி மீடியாவும், நாங்கள் தான் பாஸ், நான் நினச்சேன்னா உன்னை தூக்கி விடுவேன், இல்லைன்னா திறமை இருந்தாலும் சரி ஓடி போயிடும், நான் நினச்சாதான். ஒன்றும் ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் நினைக்கணும், கேமராமேன் கொண்டு போய் விடுவான். அந்த மாதிரி சில இதில் இருக்கும் சேனலில்.
ம்
அவர் ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் பார்ப்பான், நம்ம பையன்தான் நம்ம பிள்ளை இது அப்படின்னு யாராவது சொல்லி விடுவாங்க. அப்படியா சரி நம்ம வச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு போய் அந்த சீஃப் ப்ரொடியூசர்கிட்ட காட்டுவான். சார் நல்லா பயங்கரமாக பண்ணுறாப்புல சார் மிமிக்ரி, அவரோட நூறு மடங்கு பண்ணுறவங்களாம் இருப்பாங்க, திறமையான ஆட்களும் இருப்பாங்க. அந்த இந்த பொண்ணு சார் சூப்பர் பயங்கரமாக பண்ணுது சார் ஆங்கரிங்க. அவங்க என்னத்தை பார்த்தாங்க, அப்படியா நல்லா இருக்கா பார்த்துட்டாங்க, எங்கே டெஸ்ட்டு போட்டு காட்டுன்னு பார்க்குற மாதிரி இருக்கும். ரைட்டு, இதை விட சூப்பர் ஃபிகர்லாம் வந்திருக்கும், அதெல்லாம் கழட்டி விட்ருவாங்க. கழட்டி விட்டுட்டு ஏதோ ஒரு பிள்ளையை கூப்பிட்டு போய் இதான் நல்லா ஆங்கர்னு சொல்லி கோர்த்து விட்டுருவாங்க. இப்படி அவங்களோட ஆதிக்கத்தின் கீழே தான் டிவி இருந்துச்சு.
ஆ
புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி திறமையானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது பர்சன்ட் தான் இருப்பாங்க. அறுபது பர்சன்ட்டு அவனுக்கு வேண்டிய ஆளை உள்ளே பூத்துருவான்.
ம்
கம்பெனிக்காரன், ப்ரோக்ராம் ப்ரொடியூசரு, அங்கே வேலை பார்க்குறவங்க, இவங்க பூத்தி விட்ருவாங்க.
ம்
இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களோட ஒருத்தனை சேர்த்து விட்ருவாங்க, கோர்த்து விட்டுருவாங்க. ஒன்று இவரு நல்லா பண்ணுவார், அண்ணன் கூட இருந்தானே கற்றுக்குவார் தொழில்னு உங்களோட சேர்த்து விட்ருவாங்க.
ம் ம் ம்
அவன் அரைக்குறையாக ஏதோ பண்ணிவிட்டு நாளைக்கு உங்களுக்கே போட்டியாக வருவான். அப்புறம் உங்களை ஒழிச்சுட்டு அவனை வச்சு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. யார் கேட்குறது? ஆதவன் எங்கே ஆதவன் எங்கேன்னு கேட்பாங்க. ஆதவன் வெளிநாடு போயிட்டாருன்றாங்க. அவங்களாம் சொல்லிடுவாங்க, இவன் தம்பி தான் இனிமேல் பண்ணுவார்னா நான் வேறு வழி இல்லாமல் அதை பார்த்துட்டு இருப்பேன். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவன் நேற்று பார்த்தேன், ஒரு இதில் வந்து உத்தரப்பிரதேசில் ரொம்ப குடிசை வீடு பார்த்தீங்கன்னா போட்டுக்கிற மாற்று துணி இல்லாமல் ஒரு பாவாடை ஒரு போட்டிருக்கு அந்த பிள்ளை.
ம். ம்.
அதுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. அது பார்த்தா பயங்கரமாக இருக்குது. குளிச்சிச்சா குளிக்கலையான்னு தெரில, ஏன்னா தண்ணி பஞ்சமாக இருக்கலாம். அது பார்த்தா அருமையான டான்ஸராக இருக்கு. அது ஒரு கேமரா வச்சு ரெக்கார்டு, இந்த இந்த தெலுங்கு பாட்டு ஒன்றுக்கு ராணு பொம்பைக்கு ராணு ஏதோ ஒரு பாட்டு இருக்கு.
ஆமாம்,
அந்த பாட்டை போட்டு செம குத்து குத்திட்டு இருக்கு, வைரலாக போயிருக்கு. ஒன் மில்லியன் பேர் பார்த்துருக்கேன்.
பா
இதே டிவி காலமாக இருந்தால் அந்த பிள்ளையெல்லாம் டிவி சேனல் இருக்க ரோட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க.
கரெக்டு தான்.
ரொம்ப கஷ்டப்படுற நிலமையெல்லாம் இருக்குது. ஒரு அழுக்கு பாவாடை, அழுக்கு ஆளை பார்த்தாலும் அழுக்கு பிடிச்சி போய் கிடக்கு. பின்னாடி ஒரு குடிசை, இந்த ரெண்டு பிள்ளைங்களும் அங்கே நிற்கிது. இது பாட்டுக்கு செம குத்து குத்து ஆடிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு ஒரு அமௌண்ட். சோசியல் மீடியாவில் திறமை இருக்குது பார்க்குறான்னா யார் வேணாலும் அஞ்சு பைசா இல்லைன்னா கூட அவன் இறங்கலாம். ஒரு ஃபோன் வாங்கிட்டானா போதும், அது கூட ஓஜி ஃபோன் இருந்தால் கூட போதும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தவொடனே தடுமாறிட்டாங்க டிவிக்காரன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால இவங்கள மாதிரி அவன் இறங்கிட்டான். இந்த மாதிரி பண்ணா தான் நம்ம வாழ முடியும் போலன்னு சொல்லி போகிற வர்றதெல்லாம் பிரேக்கிங்கு, போகிற வர எவ வீட்டுக்குள்ளேயாவது புகுந்துட வேண்டியது, இவர் அவரும் படுத்திருக்காங்க யாருன்னு தெரியல அப்படின்னு ஒரு பிரேக்கிங்கு, கிரைம் செய்திகள் போட்டு என்னென்னமோ போடாங்க.
குற்றம் நடந்தது என்ன
என்னென்று இவங்களா வீட்டுக்குள்ளே போய் ரோட்டில் போய் டீ கடையில் பார்க்குற வைக்கிறது, தனி மனித சுதந்திரம், இதெல்லாம் உடச்சி எரிஞ்சு சோசியல் மீடியா மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்போ டிவி காலம் முடிஞ்சு போச்சு.
ஆ
அப்போ தான் வந்து பார்க்குறாங்க பான் வீடியோக்குன்னு தனி சைட்ஸ் இருக்குது, நல்லா ஓடுது.
ம்
அப்போ அதுக்கு பெர்மிஷன் கேட்குறாங்க, நாங்கள் டிவி சேனலில் இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம் லைவாக அப்படிங்கும்போது கவர்மெண்ட் இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ தர முடியாது, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல். இதெல்லாம் இப்போ பண்ண முடியாது. எப்படி ஆள் ஆள்லாம் என்கிட்ட ரெடியாக இருக்குது, காசு கொடுத்தா இப்போ உடனே நடிக்க தயார், பர்மிஷன் இல்லைன்றதுனால அவங்கெல்லாம் வந்து கேஸ் போட்டுருவாங்கன்றதுக்காக நடிக்கல. ஆனால் ஆள் வேணால் பாருங்கன்னு டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சுக்கேன். இந்த பொண்ணா, இந்த இந்த பையனுமா சார் நீங்கள் ஓகே சொல்லுங்கள் சார், இந்த வாரத்துலேருந்து எபிசோடு போட்டுருவோம் சார். சரி வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறேன்னு இருக்காங்க. இந்த காசு வாங்குற அதிகாரிகள் இது பண்ணி விடுவாங்க, இல்லை சரி லைசன்ஸ் நான் வாங்கி தரேன்.
சேட்டலைட் லைசன்ஸ்
அப்போ சரி நான் அப்புறம் வந்தோடனே சரி நீங்கள் வேணால் ட்ரையல் வேணால் பண்ணுங்கள், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடாமல் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்போது தான் எல்லாம் உட்காந்து அறிவுஜீவிகள்லாம் உட்காந்து யோசித்த நிகழ்ச்சி தான் இது நீங்கள் சொல்கிற இந்த நிகழ்ச்சி.
BIGG BOSS.
அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு உரிய ஆட்களாக உள்ளே இறக்குறாங்க. இறக்கும்போது நான் பாஸ், நான் வரேன் பாஸ், நான் வரேன் நான் வரேன் அடிச்சு நகர்த்துறேன். அதுக்கு பயங்கர போட்டியாக, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி. அதாவது நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது. என்ன விளையாடணும், யார் டாஸ்க் என்ன, கட்டி பிடிக்கணுமா, உருளணுமா, பாவாடையை கிழிக்கணுமா,
என்ன டாஸ்க்கு?
மூஞ்சில் ஏறி மிதிக்கணுமா, எது வேணாலும் நாங்கள் பண்ணுறோம், இல்லை வேறு மாதிரி எதுனா நீங்கள் எதுனாலும் சொல்லுங்கள் நாங்கள் பண்ணுறோன்ற மாதிரி டாஸ்க்கு கொடுங்க, நாங்கள் இறங்குறோன்னு வாலண்டியராக ரெடி ஆகும்போது சரி இப்போ நம்ம அந்த லைசன்ஸுக்கு சொல்லி வச்சுருக்கோம், அதுக்கு முன்னாடி ட்ரையலாக இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி
பணம் தான் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. இந்த டெலிகம்யூனிகேஷன்லாம் கேட்பாங்க. நீங்கள் வந்து ஏர்டெல் ஏர்செல் இருக்குன்னா ஏலத்தில் போய் உட்காந்தா நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் இந்த நாட்டில் பண்ணியிருக்கோம், அந்த நாட்டில் பண்ணியிருக்கோம்னா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க லைசன்ஸ். அது மாதிரி இப்போ இவங்க இந்த இதெல்லாம் பண்ணி ட்ரையல் போட்டு காமிச்சாங்கன்னா நாளைக்கு வந்து அந்த மாதிரி வீடியோ வந்து டிவியில் லைசன்ஸ் கொடுக்குறான்னு வைங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸில் ஃபஸ்ட்டு கொடுத்துருவான் இந்த இதெல்லாம் காட்டினீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி தான் அது போயிட்டு.
அதாவது இப்போ டிவிக்கு போட்டியாக இந்த யூடியூப்லாம் வந்து இப்போ நம்ம யூடியூப்ல ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, யூடியூப்ல என்ன வேணாலும் போடலாம்.
அதனால் இது ஒரு தொழில் அவ்வளோ
இப்போ அதை டிவியில் பண்ண முடியாது. அப்போ டிவி வந்து அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், ஏன்னா அது ஒரு மீடியம். அதனால இப்போ அவங்க அதுக்கான முயற்சி எடுப்பாங்கங்கிறீங்க.
எடுத்துட்டு. அதனால் அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பண்ணுற பிள்ளைங்களுக்கு ஒரு பலூன் அக்கான்னு ஒன்று இருக்குது, அது எப்படி வந்துச்சுன்னு தெரியும். ஏன் அவங்களாம் ஒரு ஆர்டிஸ்ட்டை உருவாக்க முடியாது, உருவான ஒரு ஆளை கொண்டு வந்து அவங்க அடாப்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ
இவங்களை தயார் பண்ணிட்டாங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்க லைசன்ஸ் கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கு இது கரெக்டாக செட் ஆகும்.
ஆ
அதுக்கு ப்ராக்டிஸ்.
பட் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்ததுன்னா டோட்டலாகவே கல்ச்சர் வேறு மாதிரி ஆகிடும்ல.
அதுதான் இப்போ மக்களே புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணன் வந்து அன்னைக்கு கூட பேசிகிட்டு இருந்தேன் நைட்டு, கலாச்சார சீரழிவு தான். அதான் நான் சொன்னேன், இது வந்து கார்ப்பரேட் களவாணிகளோட திட்டம். அது இதை மாநில அரசும் தலையிட முடியாது, மத்திய அரசும் தலையிட முடியாது. இது சர்வதேச சதிகாரர்களுடைய கும்பல். இது இவங்க வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராமை கொண்டு வந்தால் தான் குடும்பத்தை சிதைக்க முடியும், அப்போ தான் பிஸ்னஸ் பண்ண முடியுன்றதுக்காக பண்ணுறது.
ம்
இது இவர்கள்லாம் தடுத்து நிறுத்த மாட்டாங்க, போலீஸும் தடுக்காது.
ம்
இது வந்து பார்க்குறவன் திருந்தினா மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி நிறுத்துவோம். பார்க்குறவன் விரும்பி பார்த்தாங்கன்னா இன்னும் எல்லாரையும் கழிச்சலையாக மாற்றி விட்ருவாங்க.
ம்.
நீங்கள் பண்ண போராட்டம் அதுதான் ரைட்டு, ஆனால் வந்து அதான தீர்வு கிடைக்குமான்ற சந்தேகம் தான்.
ம்.